Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். இன்றையிலிருந்து அடுத்து வரக்கூடிய 20 நாட்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டுமே நடந்தே தீரும். அதற்கு காரணம் என்னன்னா, சூரியன் மகர ராசியில் இருக்கிறது தான். ஸோ சூரியன் மகர ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் தான் தை மாதம். தை மாதம் வந்துட்டாவே ஒரு பழமொழி நமக்கு ஞாபகம் வரும், தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பாக நாம் கேள்விப்பட்டிருப்போம். அப்படி ஒரு சிறப்பான மாதமாக தை மாதமானது குறிப்பிடப்படும். தை மாதம் ஒவ்வொருவருக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பலவிதமான மாற்றங்களும் பலவிதமான புது விஷயங்களும் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ வாழ்க்கையில் தைனாவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வழி பிறக்கும் என்று நாம் நம்பலாம். அந்த வகையில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த 2024 பிறந்திருக்கக்கூடிய தை மாதம் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த தை மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்குமா, இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்கணுமா அப்படிங்கிறத எல்லாம் இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஆரம்பத்தில் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்த பலருக்கும் இப்போ ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்குன்னா அதற்கு காரணமே அபிகா சிறுவர் தான். அபிகா சிறுவர் கணிச்ச எல்லா கணிப்புகளும் நடந்ததுனால தான் இப்போ ஜோதிட மேலே ஒரு தனி நம்பிக்கையே வந்திருக்கு. அந்த வகையில் இப்போ தை மாதத்தில் பல திருப்பங்கள் வந்து ரிஷபராசினருக்கு இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் தை மாதத்தில் பல திருப்பங்கள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் காதல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய உங்கள் ராசினருக்கு ஆபத்து என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி என்ன ஆபத்து வரப்போது, அந்த ஆபத்திலிருந்து தப்பிப்பதற்கு நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை ரிஷபராசி நேயர்களும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு தை முடிகிற வரைக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ராசி மண்டலத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய அடிப்படையில் தான் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை இப்போ ஷேர் பண்ண போகிறேன். என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தை மாதத்தில் மேஷ ராசியில் ராகு பகவான், ரெண்டாம் இடமான ரிஷபத்தில் செவ்வாய் பகவான், ஆறாம் இடமான கன்னியில் வந்து சந்திர பகவான், ஏழாம் இடமான துலா ராசியில் கேது பகவான், ஒன்பதாம் இடமான தனுசுல புதன் பகவான், மகர ராசியில் சூரிய பகவான், கும்ப ராசியில் சுக்கிர பகவான், சனி பகவான், கடைசி இடமான மீனத்தில் குரு பகவான். இந்த மாதிரி கிரகங்களுடைய சஞ்சாரமானது இந்த தை முழுக்க அமைந்திருக்கு. மேலும் இந்த மாதத்தில் முக்கிய கிரக பயிற்சிகள் வந்து எதுவும் கிடையாது. குரு பயிற்சி மட்டும் நடக்க இருக்கு, மற்றபடி வேற எதுவும் வந்து பெருசாக கிடையாது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் கிரகங்கள் அமைஞ்சிருக்கிறதோட அடிப்படையில் தான் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை வந்து சொல்லியிருக்காங்க ஜோதிடர்கள். அதனால் என்ன பலன்கள் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவை நோட் பண்ணி தெரிஞ்சுக்குங்க. அதாவது இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நோட் பண்ணி இனி வரக்கூடிய நாட்கள் அதற்கேற்ப நடந்துக்குங்க.
வாழ்க்கையை யதார்த்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் எடுத்துக்கொள்வதில் உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை. அந்த மாதிரியான ஒரு ராசினர் தான் ரிஷபராசினர் நீங்கள். இப்பேற்பட்ட ரிஷபராசினர் உங்களுக்கு ராசி அதிபதியான சுக்கிர பகவான் வரக்கூடிய இந்த தை 8ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு 9வது இடத்துல இருந்து 10வது இடத்துக்கு சஞ்சாரம் வந்து ஆக போகிறாரு. இதுவே வந்து உங்களுக்கு அற்புதமான பலன்களை நிறைய கொடுக்க போகிறது என்று சொல்லப்பட்டிருக்கு. உங்களை அறியாமலேயே உங்களுக்கு தெய்வீக ஈடுபாட்டில் நாட்டமானது அதிகரிக்கும். அந்த நாட்டம் அதிகரிக்கிறதுக்கேற்ப நீங்கள் தெய்வீகமான சார்ந்த விஷயங்களில் நிறைய ஈடுபடணும். அப்படி ஈடுபடும் போது உங்கள் எண்ணங்கள் எல்லாமே பாசிட்டிவாக மாறும். அந்த எண்ணங்களுக்கேற்ப உங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பண்ணக்கூடிய காரியங்களில் வெற்றியானது உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். அதே போல் தந்தையுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். அவங்களுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கிறதுனால நீங்கள் வந்து ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே வந்து சந்தோஷத்தை உணர்வீங்க. இது வரைக்கும் உங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தடங்கள், பிரச்சனை இந்த மாதிரி தான் இருந்திருக்கும். அந்த மாதிரி இருந்த உங்கள் நிலைமை இப்போ கொஞ்சம் மாறப்போகுது. இந்த தை மாதம் நீங்கள் முயற்சி மட்டும் பண்ணிங்கன்னா நல்ல வேலை வந்து உங்களுக்கு கிடைக்கும். நல்ல வேலையே இல்லை என்று வருத்தப்பட்ட உங்கள் ராசினருக்கு நல்ல சம்பளத்தோடு வேலை கிடைக்க அதிகமான சான்ஸு இந்த மாதம் வந்து இருக்குது. அதனால் இந்த சான்ஸை மட்டும் இந்த மாதம் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களில் சிலருக்கு சம்பள உயர்வு கூட ஏற்படும். அப்படி உயர்வு ஏற்படக்கூடிய சம்பள உயர்வுக்காக வேலையில் ஏதாவது கொஞ்சம் நீங்கள் அதிகமாக பண்ணுற மாதிரி இருந்தால் கூட அதெல்லாம் யோசிக்காமல் அந்த வேலையை வந்து லவ் பண்ணி பண்ணுங்க. அப்படி நீங்கள் பண்ணும்போது தான் இந்த சம்பள உயர்வுலாம் ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் நீங்கள் சொந்தமாக விவசாய தொழிலெலாம் செய்துட்டு இருந்தீங்கன்னா விவசாயம் சார்ந்த தொழிலில் நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் என்ன அறுவடை பண்ணாலும் அதில் நல்ல லாபம் கிடைக்கும். மொத்தத்தில் உங்கள் ராசினருக்கு இந்த தை வந்து வழி பிறக்கக்கூடிய மாதமாக தான் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த மாதத்தில் போட்டி தேர்வு எழுதி தேர்ச்சி பெறணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசினர் உங்களோட முயற்சிகளை இன்னும் கொஞ்சம் கடுமையாக ஆக்குனீங்கன்னா கண்டிப்பாக வந்து தேர்ச்சி அடைவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல் தையுடைய 3ஆம் தேதிக்கு பிறகு சமுதாயத்தில் உங்களுக்குன்னு ஆட்டோமேட்டிக்காக புகழ், மதிப்பு, மரியாதை இதெல்லாம் அதிகரிக்க நிறைய சான்ஸ் இருக்குது. அந்த சான்ஸும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு ஒரு பயங்கரமானதாக இருக்கும். இருப்பினும் ஆரோக்கியத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் அதிக அக்கறை காட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா ஆரோக்கிய ரீதியாக மட்டும் உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏதாவது ஹார்டான பொருளை ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அதுவும் நெருப்பு சம்மந்தப்பட்ட இதில் இருக்கும்போது அதில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஆரோக்கியத்தில் மட்டும் அதிக அக்கறை காட்ட வேண்டும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது இந்த தை மாதத்துக்கு விருக்கப்பட்டிருக்கு.
குறிப்பாக பெண்களாக இருக்கக்கூடிய ரிஷப ராசினர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண் சம்பந்தமான விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருவதற்கு நிறைய சான்ஸ் இருக்குது. கண்ணில் சின்னதாக பிரச்சனைனாலும் டாக்டரை பார்த்து அதை முதல்ல சரி பண்ணிக்கோங்க. கை வைத்தியம் பண்ணுறேன், நாட்டு வைத்தியம் பண்ணுறேன் அப்படின்ட்டு எதுவும் பண்ணி கண்ணை மேலும் வந்து கெடுத்துடாதீங்க. கண் சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். கண்டிப்பாக கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது வந்ததுன்னா இந்த தை மாதத்தில் உடனடியாக டாக்டரை பார்க்கணும். எல்லா ரிஷபராசிக்காரங்களுக்கும் வராது. ஒரு சில ரிஷபராசிக்காரங்களுக்கு கண் சம்பந்தமான பிரச்சனை வருவதற்கு அதிக சான்ஸ் இருப்பதாக கிரகங்கள் மூலிமா தெரிய வருது. அதே போல் பண உதவி உங்கள் ராசிக்கு தாராளமாக கிடைக்கும். பண உதவி கிடைக்கிறத வைத்து பணத்தை கரெக்டாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க. பணத்தை என்ன மாதிரி செட்டில் பண்ணலாம், பணத்தை எப்படி வந்து இது பண்ணலாம், அந்த மாதிரிலாம் பார்த்து பார்த்து பண்ணுங்க. சொந்த தொழில் செய்பவர்களாக இருக்கிறவங்க நீங்கள் பணத்தை முதலீடு செய்கிறதா இருந்தால் செய்யலாம். ஓரளவு நன்றாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருப்பினும் நீங்கள் கூட்டு தொழில் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் கூட்டாளிக்கு லாபம் அடைகிற மாதிரி நிறைய இருக்குது. உங்களுக்கும் லாபம் அடையும், உங்கள் கூட்டாளிகளுக்கும் லாபம் அடையும். அதனால் கூட்டு தொழில் செய்பவங்களா நல்லா அதிகமான உழைப்பை வந்து இந்த மாதம் வந்து போடுங்க. அதே போல் உங்களோட திருமண வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். திருமணமாகி பல நாள் ஆகியும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த தை மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் திருமணம் பண்ணிக்கொள்ளலாம். ஆனவங்களுக்கும் வந்து சிறப்பாக இருக்கும். திருமண வாழ்க்கைக்குள்ள எந்த குறையும் இருக்காது. அதே போல் ரிஷபராசியில் பிறந்த மாணவர்களுக்கு கூட இந்த தை மாதம் யோக பலன்கள் அளிக்கக்கூடியதாக இருக்குது. மெயினாக பாஸ்போர்ட், வீசா அப்ளை செய்திருந்தால் கண்டிப்பாக கைக்கு கிடைத்துரும். இந்த டைம் நீங்கள் கண்டிப்பாக ஃப்ளைட்டில் போகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. தொழில் தொடங்க நினைப்பவர்கள் படித்து முடிச்சுட்டு தாராளமாக இப்போ தொடங்கலாம். அற்புதமான மாதம், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே போல் ஆண் நண்பர்களால் மகிழ்ச்சி கிடைக்கும். அதனால் ஆண் நண்பர்கள் கிடைச்சாங்கன்னா அவங்களோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் நிறைய நன்மைகள் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அவங்கக்கிட்டேயும் நல்லா மனம் விட்டு பேசுங்க. என்ன வேணுமோ அதை கேளுங்க. பணவரவு ஒரு பக்கம் நிறைய இருந்தாலும் செலவும் கொஞ்சம் கூடவே இருக்கும். எனவே செலவு நம்ம பண்ணுறதுனால நமக்கு சந்தோஷம் ஒரு பக்கம் கிடைச்சாலும் இன்னொரு பக்கம் பின்னாடி வருத்தப்படுவோம். அதனால் சிக்கனத்தை செலவு பண்ணுற விஷயத்தில் கடைபிடிக்கிறது இந்த மாதம் ரொம்பவே அவசியம். உங்களில் சிலருக்கு காதல் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு பிரேக்கப் ஆக வாய்ப்பு இருக்குது. அதான் பிரேக்கப் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் காதலியோ காதலனோ யாராக இருந்தாலும் நீங்கள் இந்த டைம் அவங்கள அனுசரித்து நடந்து கொள்ளணும். அவங்க அனுசரிக்க மாட்டாங்க, நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ளணும். அப்படி இருந்தீங்கன்னா பிரேக்கப் ஆக வாய்ப்பு இல்லை. அதே போல் உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடமும் கவனமாக இருக்கணும். இல்லைனா அவங்க உங்களை மாட்டி விட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரியான விஷயத்தில் உங்கள் ராசினர் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
இதில் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நாம் பரிகாரமாக இந்த தை மாதம் முடிகிற வரைக்கும் பெண் தெய்வ கோவில்களுக்கு நல்லெண்ணெயை வாங்கி கொடுக்கலாம். அல்லது இந்த தை மாதம் முடிகிற வரைக்கும் வாரம் ஒரு முறையாவது அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து வரலாம். அப்படி செய்து வந்தீங்கன்னா இந்த மாதிரியான தொல்லைகள்லேருந்து நீங்கள் விலக முடியும். அதனால் பரிகாரமாக இது சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. ரிஷபராசிக்காரங்க உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இந்த வாரம் நடந்து பயனடைஞ்சுக்குங்க. சாரி, இந்த வாரம்னு சொல்கிற பாருங்கள், இந்த தை முடிகிற வரையும் இதுக்கேற்ப நடந்து பயனடைஞ்சுக்குங்க. இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா அவங்களும் பார்த்து அவங்களும் இந்த தாள்களுக்கேற்ப தை 30 வரையும் நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் நம்ம சேனலில் புதிய நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய வியூவர் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.